கோவில்பட்டியில் தேவர் சிலைக்கு மாலை அணிவிக்க வந்த வைகோவை ஒரு தரப்பினர் தடுத்தனர். அப்போது அவர்களை போலீசார் தடியடி நடத்தி கலைத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கோவில்பட்டி தொகுதியில் போட்டியிடுகிறார். இதற்காக அங்குள்ள திட்டக்குளம் கிராமத்தில் வைகோ பிரச்சாரம் மேற்கொள்ள வந்தார். அங்குள்ள தேவர் சிலைக்கு மாலை அணிவிப்பதற்காக வைகோ வேனில் இருந்து இறங்கினார். அப்போது தேவர் சிலைக்கு வைகோ மாலை போடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு தரப்பினர் வைகோவை தடுத்தனர். இதனால் அவர் மீண்டும் வேனுக்கு சென்றார். அங்கிருந்து பேசிய வைகோ, தேவர் சிலைக்கு மாலை அணிவிக்காமல் தான் இங்கிருந்து செல்ல மாட்டேன் என தெரிவித்தார். தான் மாலை அணிவிக்கப் போவதாகவும் முடிந்தால் தடுத்து பாருங்கள் எனவும் வைகோ ஆவேசம் அடைந்தார்.
ஜாதியை சொல்லி இந்த தொகுதியில வேலை செய்ய முடியாது. அங்கே கத்தி கொண்டிருக்கிறவன் சொல்றேன், நீ ஜாதியை சொல்லி பண்ண முடியாது. இதுவே தேர்தல் இல்லைன்னா நான் உள்ள வந்து மாலை போடுவேன். உன்னை என்னை எவரும் தடுக்க முடியாது. நான் உள்ள வந்தா எவரும் தடுக்க முடியாது. 100 பேர் வந்தாலும் தடுக்க முடியாது. இப்ப வரணுமா வருவேன். கலகம் வருங்கிறதுனால நான் பேசாம போறேன். கலகம் வருங்கிறதுனால போறேன். நீ 100 பேர் அறுவாறு எடுத்து வந்தா நான் உள்ள வருவேன். தடுத்துருவியா? தடுத்து பாரு பார்ப்போம். நீ தடுத்து பாரு, நான் உள்ள வரேன். இப்ப என்னால பிரச்சனை வரக்கூடாதுன்னு இருக்கேன். நீ 100 பேர் welcome எடுத்துக்கோ, நான் தனியா வரேன். நீ ஆப்பிள வா, வாடா நீ.
இதனையடுத்து வைகோவை மாலை அணிவிக்காமல் தடுத்தவர்கள் மீது போலீசார் தடியடி நடத்தி கலைத்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேவர் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு வைகோ வேனில் புறப்பட்டு சென்றார். இந்த சம்பவம் தொடர்பாக 7 பேரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ரெண்டு காலி பையன் இந்த ஊர்ல கத்திட்டு கிடக்குறான்.